ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல தார் ரோட்டு மேலே இருக்கிற கண்ணு மரம் போட்டிருக்கிற ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வர்ற இடம் உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இடமா கூட இருக்கலாம். அதே சமயம் நீங்கள் ஏதாச்சும் இடம் வாங்கணும் இல்லை வந்து விற்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற இடம் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். வாங்க இப்போ நம்ம இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் பூமிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு. இந்த ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு நல்ல லோ பட்ஜெட்டு லோ பட்ஜெட்டில் இருக்குது. நான் அந்த பட்ஜெட் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்து பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு போயிட்டுருக்கோம். ஸோ வந்து நான் உங்களுக்கு தார் ரோட்டை லாஸ்ட்டாக காட்டுவேன் பாருங்கள். ஏன்னா நல்ல ஒரு பெரிய தார் ரோடு, கட் ரோடு, அதாவது மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு பேஸில் இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முதல்ல எம்டி லேண்டாக இருந்தது. இப்போ இவங்க ஃபுல்லாக வந்து கன்று போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு போர் வந்துடும். அதே மாதிரி போர் வந்துடும். அதே சமயம் உங்களுக்கு வந்து ஃப்ரீ இபி கனெக்ஷனும் வந்துடும். உங்களுக்கு வந்துட்டு இப்போ இது கமர்ஷியலில் இருக்குது. அவங்க ஃப்ரீ பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம அதுக்கு உண்டான பேமெண்ட் கொடுத்தாலோ இல்லை வந்து நம்மளே ஃப்ரீ பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது நல்ல ரோடு பேஸில் இருக்கிறதுனால நம்ம வாங்கி நம்ம ஃபென்ஸ் போட்டால் கூட நம்ம யாரோட இடத்துக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை, யாருமே நம்ம இடத்துக்குள்ளேயும் வர வேண்டிய அவசியம் இருக்காது. இது நல்ல செம்மண் பூமியாக இருக்குது. ட்ரிப்பு இப்போ தான் போட்டிருக்காங்க. இன்னும் வந்து ட்ரிப்பு ஒர்க்கு கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த காடு வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். அதை அவங்க சுத்தம் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே வாய்க்கால் வர்றதுனால இதில் இந்த இடத்த வந்து தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ வந்து ரோடு பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல நல்ல ஸ்பேஸோடு இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இது நம்ம வாங்கி ஃபென்ஸ் போட்டு ப்ரைவசியாக நம்ம வச்சுக்கிறக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் நம்ம இப்போ தான் வர்றோம், டாக்குமெண்ட்டு. டாக்குமெண்ட்டுன்னு வந்து பார்க்கும்போது இது வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். ஸோ இதில் ஒரு கையெழுத்து அப்படிங்கும்போது டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவர் இந்த ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு இதைய மொத்தமாக ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டும் இவர் வந்து மொத்தமாக வந்து அறுபத்தி ஏழு ரூபா கேட்குறாரு. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். ஸோ இது உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, உங்கள் பட்ஜெட்குள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம தாராளமாக இதுக்கு ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இது உங்களுக்கு வந்து பொள்ளாச்சிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் நம்ம வந்து வந்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடித்து கொடுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும், இந்த இடத்த பற்றி வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும், இல்லை டாக்குமெண்ட் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெய்லியும் டிராக்டர் அந்த மாதிரி இது வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரிய ரோடுன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஸோ இது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.